ஹாய், என் பேர் ரூபேஷ். நான் வந்து விஓசி ஸ்கூலில் வந்து 12th maths biology படிக்கிறேன். நான் ஒரு ஃப்ளூட்டிஸ்ட்டு. கலைத்திருவிழா, தமிழ் கலைத்திருவிழாண்டு நடத்துகிற போட்டியில் வந்து நான் ஃப்ளூட்டு ப்ளே பண்ண வீடியோ வந்து வைரலானதுனால உங்களை பார்க்கறதுக்கு இங்கே வந்திருக்கேன்.
ப்ரோ, உங்களுக்கு பிடிச்ச சாங் எது ப்ரோ? நீங்கள் ப்ளே பண்ணதில் மாஸ்டர் பீஸ் எது ப்ரோ?
எனக்கு வந்து பேசிக்கலி சித் ஸ்ரீராம் சாங்ஸ்னால் பிடிக்கும். அதுலேயும் எனக்கு வந்து இதில் ப்ளே பண்ணுறதுல எது ஃபேவரட்னா செல்லம்மா செல்லம்மா தான் எனக்கு ஃபேவரெட்டு. மற்றபடி எனக்கு சித் ஸ்ரீராம் சாங்ஸு, அனிருத் சாங்ஸ் அதெல்லாம் பிடிக்குங்கிறனால யூடியூப்பில் அந்த சாங்ஸ்லாம் பார்த்து அதையே நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி யூடியூப் பார்த்தே அதை கற்றுக்கிட்டேன்.
ஒரு சாங் ப்ளே பண்ணுவீங்க.
ஓகே.
ஃப்ளூட் தான் உங்களோட பேஷன்னு நீங்கள் எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கற்றுக்கிட்டீங்க?
நான் வந்து நானாக அதை கற்றுக்கல, என் ஸ்கூலில் தான் எனக்கு பரேடில் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. மற்றபடி நான் அந்த கொரோனா டைமில் வந்து யூடியூப் அதிகமாக பார்ப்பேன். ஏன்னா அப்போ எல்லோரும் வீட்டில் உட்காந்துருந்த சமயம் ஃபோனை தவிர மற்ற எதுவுமே இல்லை, வெளியும் விட மாட்டேன்ட்டாங்க. அப்போம்போது யூடியூப் ஷார்ட்ஸில் நிறைய சஜஷன் வரும். அதில் எனக்கு பிடிச்ச 3 ஃப்ளூட்டிஸ்ட் பேர் வந்து நவீன் ஒருத்தர், சிவா ஒருத்தர், வேறு ராஜேஷ்னு ஒருத்தர், 3 பேர் இருக்காங்க. அவங்க 3 பேர் சஜஷன் காமிக்கும் போது ஏன் நம்ம இதை பழகக்கூடாது, ஏற்கனவே பழகிருக்கோம், பேசிக்ஸ்லாம் ஏற்கனவே கற்றுக்கிட்டு இருக்கோம், நம்ம ஏன் பழகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் வாங்கி அதுக்கப்புறம் யூடியூப் பார்த்து லேர்ன் பண்ணது தான்.
எப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளூட் வாங்குனீங்க?
நான் வந்து கொரோனா பேண்டமிக் பீரியடில் தான் வாங்கினேன். அப்போ வந்து சும்மா எதுக்கு வீட்டிலே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மாமா கடைக்கு வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ நான் மாமா கடைக்கு போய் வேலை பார்த்து அங்கே கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு சேவிங் பண்ணி அதுக்கு பிறகு வாங்கினது தான் ஃபஸ்ட்டு ஃப்ளூட்டு. அது வந்து நான் டிசம்பர் 23 மதியம் ஒரு 2 o'clock இருக்கும் அப்போம்போது வாங்கினேன். என் ஃபஸ்ட்டு ஃப்ளூட் வந்து இது கிடையாது, இதோட பெருசாக இருக்கும். 26 இன்ச்சு ஜி ஸ்கேல், அதுவும் ஜி நேச்சுரல் தான், இதோட பெருசாக இருக்கும்.
உங்க பேஷனை நீங்க ப்ரொஃபஷனா மாத்த போறீங்களா இல்ல வேற ஏதாவது ஆம்பிஷன் வச்சிருக்கீங்களா?
எனக்கு வந்து இதில் இது ஒரு பேஷன் மாதிரி தான். எனக்கு வேறு ஆம்பிஷன் இருக்குது. எனக்கு UPSC service, civil service exam எழுதி IAS ஆகணுன்ற ஆசை. அதனால் இப்போது 12th முடிச்சுட்டு பிஎஸ்சி ஃபாரன்சிக் சயின்ஸ் எடுத்துகிட்டு BABL பண்ணிட்டு எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலான்னு இருக்கேன்.
உங்களை மாதிரி நிறைய ஹிடன் டேலண்ட்ஸ் இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்கள எப்படி இனிமேல் இன்ஸ்பயர் பண்ண போறீங்க?
இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காம அங்கங்கே தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்க நான் இப்போ எனக்கு இந்த வீடியோ வைரல் ஆனதுனால தான் உங்களுக்கு எல்லாருக்குமே என்னைய தெரியும். அதே மாதிரி அவங்கள வெளிக்கொண்டு வர்றதுக்கு யாரோ ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்களே பழச்சிக்கிடுவாங்க. அது மாதிரி யாராவது கிடச்சனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக என்ன பண்ணணும்னா, நான் வந்து அடுத்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணுன்னு இருக்கேன். தி இன்க்ரெடிபிள் அப்படின்ட்டு ஒரு பேர் வச்சு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி இருக்கிற இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே இந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்களெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு காம்போ மாதிரி ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு எல்லாருமே சேர்ந்து ஒரு காம்போ மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன். ஆனால் அவங்கள தேடுறது கொஞ்சம் கஷ்டம், அங்கங்கே இருப்பாங்க. இது சூப்பராக இருக்குங்க. இங்கே பேசுகிறதுக்குள்ளே அங்கே ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. பெரிய.
இதான் உங்கள் பேஷன் முடிவு பண்ண பிறகு உங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்களா? உங்கள் வீட்டில், உங்கள் ஸ்கூலில் எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா?
எனக்கு வந்து பேண்டமிக் பீரியட்லங்கிறனால அவ்வளோ சப்போர்ட் இல்லை. நான் வேலைக்கு போகிறதுனால அந்த அமௌண்ட்லாம் வீட்டிலே கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால் நான் ஃபஸ்ட்டு ஃப்ளூட் வாங்கினப்போ வீட்டில் அவ்வளோ சப்போர்ட் இல்லை. ஆனால் போக போக இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சதுனால எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அதே மாதிரி அந்தந்த டேலண்ட் இருக்கிறவங்களுக்கு அந்த பேஷன் அவங்க அம்மாட்டையோ இல்லை அப்பாட்டையோ அவங்க சொல்லும் போது பேரண்ட்ஸ் காது கொடுத்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த ஃபீல்டில் அவங்க முன்னேறதுக்கு வந்து அது ஒரு தூண்டுகோலாக இருக்கும். எல்லாரும் சேர்ந்து அவங்கள சீரப் பண்ணோன்னா அவங்க அந்த ஃபீல்டில் நம்ம தனி ஒரு ஆளாக அவன் அந்த ஃபீல்டில் பெரிய ஆளாக வர்றதும், எல்லாரும் சேர்ந்து அவனை சீரப் பண்ணி சப்போர்ட் பண்ணி அந்த ஃபீல்டில் அவன் பெரிய ஆளாக வர்றதும் வேற லெவல் வரிசையாக இருக்கும்.
என்கரேஜ்.